StephenHawking காலத்தின் சுருக்கமான வரலாறு மற்றும் அதற்கு அப்பால் பற்றிய இந்த வீடியோவிற்கு வரவேற்கிறோம். StephenHawking யார், அவரது வாழ்க்கை மற்றும் சாதனைகளின் முக்கியத்துவம் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். StephenHawking ஒரு ஆங்கில விஞ்ஞானி. அவரது ஆரம்பகால வாழ்க்கை மற்றும் கல்வி பின்னணியை பார்ப்போம். அவர் ஜனவரி 8, 1942இல் பிறந்தார். மேலும் அவர் உலக புகழ்பெற்ற தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் மற்றும் எழுத்தாளர். ஹாக்கிங் இளம் வயதிலேயே அமியோட்ரோபிக் லேட்டரல் ஸ்கலீரோசிஸ் ALS எனப்படும் ஒருவகை தசைநார் சிதைவு நோயால் கண்டறியப்பட்டார். இந்த நோய் அவரது பேச்சு, இயக்கம் மற்றும் செயல்படும் திறனை பாதித்தது. கருந்துளைகள் பற்றிய ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் புரட்சிகர பங்களிப்புகளைப் பற்றி இப்போது பேசுவோம். ஹாக்கிங்கின் பணி பொது சார்பியல் மற்றும் குவாண்டம் இயக்கவியலை இணைத்து 20ஆம் நூற்றாண்டின் இயற்பியலுக்கு மிக முக்கியமான பங்களிப்புகளில் ஒன்றாகும். கருந்துளைகள் முழுமையாக முழுமையாக இருட்டாக இருப்பதாக இயற்பியலாளர்கள் நம்பினர். மேலும் எந்த ஒளியும் அவற்றின் நிகழ்வு அடிவானத்திற்குள் நுழைய முடியாது. இருப்பினும் ஹாக்கிங் இந்த கருத்தை சவால் செய்தார். எல்லை இல்லாத பிரபஞ்சம் கோட்பாட்டைப் பற்றி இப்போது பேசுவோம். StephenHawking மற்றும் ஜேம்ஸ் ஹார்ட்லே இணைந்து 1983இல் ஹார்ட்லே ஹாக்கிங் நோ ஃபவுண்டரி முன்மொழிவை உருவாக்கினர். இது பிரபஞ்சத்தின் தோற்றம் பற்றிய நமது புரிதலை மறுவரையறை செய்ய முயல்கிறது. பிக் பேங்கிற்கு முன் பிரபஞ்சம் ஒரு பரந்த வெற்றிடமாக இருந்தது என்று ஹாக்கிங் விளக்கினார். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற புகழ்பெற்ற புத்தகத்தைப் பற்றி இப்போது பேசுவோம். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் காலத்தின் சுருக்கமான வரலாறு பிக் பேங்கில் இருந்து கருந்துளைகள் வரை என்ற புத்தகம் அவருக்கு வானியல் மற்றும் இயற்பியல் துறைகளில் உலகளாவிய புகழை கொண்டு வந்தது. புத்தகத்தின் பிரபலத்திற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், இது பிரபஞ்சம், கருந்துளைகள், பொது சார்பியல் மற்றும் குவாண்டம் இயக்கவியல் போன்ற சிக்கலான கோட்பாடுகளை சாதாரண வாசகர்களுக்கு வேடிக்கையாகவும் அணுகக்கூடிய வகையிலும் வழங்குகிறது. ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் கடவுள், தத்துவம் மற்றும் அறிவியல் பற்றிய கருத்துக்களின் பரிணாமத்தை பற்றி இப்போது ஆராய்வோம். ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் பணிகள் பெரும்பாலும் கடவுளின் இருப்பு பற்றிய விவாதங்களுடன் தொடர்புடையவை. அவரது கருத்துக்கள் அவரது வாழ்க்கையின் பிற்பகுதியில் குறிப்பிடத்தக்க வகையில் வளர்ந்தன. 2010இல் ஹாக்கிங் தனது இறுதி பதிப்பான தி கிராண்ட் டிசைன் என்ற புத்தகத்தை லியோனார்ட் லோடினுடன் இணைந்து வெளியிட்டார். இறுதியாக ஸ்டீஃபன் ஹாக்கிங்கின் நீண்டகால மரபு மற்றும் தாக்கத்தை பற்றி பார்ப்போம். ஹாக்கிங்கின் உடல் சவால் அறிவியலின் சக்தி மற்றும் மனித மனதின் எல்லையற்ற திறனுக்கு உலகளாவிய அடையாளமாக மாறியுள்ளது. அவரது ஆராய்ச்சி, குறிப்பாக கருந்துளை இயற்பியல் மற்றும் ஹாக்கிங் கதிர்வீச்சு கோட்பாடு, குவாண்டம் இயற்பியல் ஆராய்ச்சிக்கு ஒரு அடிப்படை அடித்தளமாக உள்ளது. அவரது நோ ஃபவுண்டரி முன்மொழிவு நமது கோட்பாட்டு மற்றும் அறிவியல் விவாதங்களை தொடர்ந்து வடிவமைக்கிறது. அறிவியலுக்கும் மனிதகுலத்திற்கும் StephenHawking செய்த மகத்தான பங்களிப்புகள் நீண்ட காலமாக நினைவுகூரப்படும்.
ஸ்டீஃபன் ஹாக்கிங்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமான முரண்பாடு தான் ஞாபகத்துக்கு வரும். அதாவது அவரோட உடம்பு ஒரு வீல் சேர்ல முடங்கி கிடந்துச்சு. ஆனா அவரோட மனசு அது இந்த பிரபஞ்சத்தோட எல்லைக்கே போயிட்டு திரும்பி வந்தது.
இது எப்படி சாத்தியமாச்சு? அவரோட அந்த உடல் ரீதியான குறைபாடுகளே அவருக்கு எப்படி ஒரு பெரிய பலமா மாறுச்சு? பிரபஞ்சத்தோட ஆழமான ரகசியங்களை எந்த ஒரு சிக்கலான கணக்கும் இல்லாம மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பார்க்க அது எப்படி உதவிச்சு? அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். வாங்க, ஹாக்கிங்கோட முதல் புரட்சிகரமான யோசனையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு ஐடியா இயற்பியல் உலகத்தையே ஒரு உலுக்கு உலுக்கிடுச்சு. குறிப்பா கருந்துளைகள் பத்தி நாம என்னெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோமோ அதையெல்லாம் அப்படியே தலைகீழா மாத்தி போட்டுடுச்சு. அந்த கேள்வி இதுதான்: கருந்துளைகள் உண்மையிலேயே நிரந்தரமானவையா? இதுதான் ஹாக்கிங்கின் மொத்த ஆராய்ச்சிக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்துச்சு. பாருங்க, அது வரைக்கும் விஞ்ஞானிகள் என்ன நம்புனாங்கன்னா, ஒரு கருந்துளை எதையாவது உள்ள இழுத்துட்டா அது அவ்வளவுதான், நிரந்தரமா உள்ள மாட்டிக்கும். அது ஒரு காஸ்மிக் ஜெயில் மாதிரி. ஆனா ஹாக்கிங் இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை கேள்வி கேட்டாரு. சரி, ஹாக்கிங் என்ன கண்டுபிடிச்சாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவர் எந்த விஷயத்துக்கு சவால் விட்டாருன்னு நாம புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ஈவென்ட் ஹொரைசன், அதாவது நிகழ்வு தொடுவானம். சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் ஒரு கருந்துளையோட பாயிண்ட் ஆஃப் நோ ரிட்டர்ன், அதாவது அதோட நுழைவாயில். இதுவரைக்கும் கருந்துளைகள்னா என்ன? அது ஒரு காஸ்மிக் வேக்யூம் கிளீனர் மாதிரி எல்லாத்தையும் உள்ள இழுத்துக்கும், ஒரு தகவல் கூட வெளியே வராது. ஆனா ஹாக்கிங் இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சார். அவர் ஐன்ஸ்டீனோட பெரிய பொருட்களுக்கான சார்பியல் கோட்பாட்டையும் சின்ன சின்ன அணுத்துகள்களுக்கான குவாண்டம் இயக்கவியலையும் ஒன்னா சேர்த்து பார்த்தாரு. அப்படி பார்த்தப்போ ஒரு அதிர்ச்சியான உண்மை தெரிஞ்சது. கருந்துளைகள் முழுசா கருப்பா இல்ல. அதுக்கு காரணம் இந்த புகழ்பெற்ற ஹாக்கிங் கதிர்வீச்சு தான். அது எப்படி வேலை செய்யுதுன்னா, இங்க பாருங்க, கருந்துளையோட விளிம்புல குவாண்டம் விதிகள் படி திடீர்னு ஒரு துகளும் அதோட எதிர்த்துகளும் ஜோடியா உருவாகும். அதுல ஒன்னு கருந்துளைக்குள்ள விழுந்துடும், இன்னொன்னு வெளியே தப்பிச்சு போயிடும். இப்படி நடக்க நடக்க கருந்துளை கொஞ்சம் கொஞ்சமா அதோட ஆற்றலை இழக்க ஆரம்பிக்குது. இந்த ஐடியா அவருக்கு அவ்ளோ முக்கியம். இதோட சூத்திரத்தை தன்னோட கல்லறையில பொறிக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ இதோட விளைவு என்ன? ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல. பல பில்லியன், ஏன் ட்ரில்லியன் வருஷங்களுக்கு பிறகு எவ்வளவு பெரிய கருந்துளையா இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் கொஞ்சமா ஆவியாகி கடைசியில ஒண்ணுமே இல்லாம மறைஞ்சு போயிடும். அதாவது கருந்துளைகளுக்கு பிறப்பு மட்டுமில்ல, இறப்பும் உண்டுன்னு ஹாக்கிங் நிரூபிச்சாரு. சரி, கருந்துளைகளோட முடிவை பத்தி பேசிட்டோம். அடுத்து ஹாக்கிங் எங்க போனாரு தெரியுமா? நேரா பிரபஞ்சத்தோட ஆரம்பத்துக்கே போனாரு. அங்கேயும் நம்மளோட மொத்த சிந்தனையுமே மாத்தி போட்டாரு. வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். நூத்துக்கணக்கான வருஷமா, ஏன் ஆயிரக்கணக்கான வருஷமா கூட இருக்கலாம், விஞ்ஞானிகளையும் தத்துவ ஞானிகளையும் குழப்பிட்டு இருக்கிற ஒரு கேள்வி இது. பெருவெடிப்புக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? ஆனா ஹாக்கிங் இதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணல. பதிலா இத பத்தி யோசிக்கவே ஒரு புது வழியை காட்டினாரு. அவரோட இந்த ஒரு மேற்கோள் பாருங்க, ரொம்ப அருமையா விளக்குது. தென்துருவத்துக்கு தெக்க என்ன இருக்குன்னு கேக்குற மாதிரி தான் பெருவெடிப்புக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னு கேக்குறதுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, சவுத் போலுக்கு தெக்க வேற ஒரு இடம் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் பெருவெடிப்புக்கு முன்னாடின்னு ஒரு நேரமே இல்லாம இருந்திருக்கலாம்னு ஹாக்கிங் சொன்னார். அதனால அந்த கேள்வியே அர்த்தமில்லாததுன்னு சொன்னாரு.
இதுதான் அவரும் ஜேம்ஸ் ஹாடிலும் சேர்ந்து முன் வச்ச எல்லையற்ற முன்மொழிவு. அதன்படி நீங்க நேரத்துல பின்னாடி பின்னாடி பெருவெடிப்பு நடந்த அந்த புள்ளிக்கு போனீங்கன்னா அங்க நேரம்ங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அதுவும் வெளி மாதிரி ஒரு பரிமாணமா மாறிடும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பந்துக்கு ஆரம்பம் முடிவுன்னு ஒரு விளிம்பு கிடையாதுல்ல, அதே மாதிரி தான் நம்ம பிரபஞ்சத்துக்கும் ஆரம்பம்னு ஒரு விளிம்பு கிடையாதுன்னு சொன்னாங்க. இப்படி பிரபஞ்சத்தோட ரொம்ப கஷ்டமான விஷயங்களை எல்லாம் மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பார்க்கிற திறமை தான் அவரோட இன்னொரு பெரிய சாதனைக்கு காரணமா இருந்துச்சு. அது என்னன்னா, பிரபஞ்சத்தோட கதைய சாதாரணமான மக்களுக்கும் புரியுற மாதிரி சொல்றது. இந்த நம்பரை பாருங்க, 2.5 கோடிக்கும் மேல. இது 1988ல வெளிவந்த அவரோட காலத்தின் ஒரு சுருக்கமான வரலாறு புக்கோட சேல்ஸ். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ கஷ்டமான Science டாபிக் இருக்கிற ஒரு புக்கு இவ்ளோ பெரிய ஹிட் அடிச்சது சரித்திரத்திலேயே அதுதான் முதல் தடவை. அந்த புக்கோட வெற்றிக்கு காரணம் என்ன? இங்க பாருங்க, பெருவெடிப்பு, வெளி மற்றும் காலம், கருந்துளைகள்னு பயங்கர கஷ்டமான டாபிக்ஸ் எல்லாத்தையும் கதைகள் மூலமாவும் சிம்பிளான உதாரணங்கள் மூலமாவும் விளக்கியிருப்பாரு. அந்த புத்தகம் முழுவதுமே ஒரே ஒரு சமன்பாட்டை தவிர வேற எந்த கஷ்டமான கணக்கும் இருக்காது. அதுதான் அந்த மேஜிக்.
சரி, கடைசியா ஒரு விஷயத்துக்கு வருவோம். அவரோட இந்த அறிவியல் கோட்பாடுகள் எல்லாம் பிரபஞ்சம் பத்தியும் அதுல நம்மளோட இடம் பத்தியும் அவரோட தனிப்பட்ட தத்துவார்த்த நம்பிக்கைகளை எப்படி உருவாக்குச்சுன்னு பார்க்கலாம். அவரோட கருத்துக்கள் ஒரே மாதிரி இல்ல, காலப்போக்குல மாறிட்டே இருந்துச்சு. இங்க பாருங்க, 1988ல புத்தகம் எழுதும்போது ஒருவேளை ஒரு படைப்பாளி இருக்கலாம், கடவுளின் மனதை அறியலாம்னு ஒரு கதவை திறந்து வச்சிருந்தாரு. ஆனா 2010க்கு அப்புறம் அவரோட நிலைப்பாடு ரொம்ப தெளிவா மாறிடுச்சு. பிரபஞ்சத்தை உருவாக்க கடவுள் தேவையில்ல, இயற்பியல் விதிகளே போதும்னு ரொம்ப உறுதியா சொல்ல ஆரம்பிச்சாரு.
அவரோட 2010 புத்தகமான தி கிராண்ட் டிசைன்ல இருந்து வர்ற இந்த ஒரு வரி அவரோட கடைசி நிலைப்பாட்டை அழகா சொல்லுது. ஈர்ப்பு விசை மாதிரி ஒரு விதி இருக்கிறதுனால பிரபஞ்சம் தன்னைத்தானே எதுவுமே இல்லாததுல இருந்து உருவாக்கிக்க முடியும், உருவாக்கும். அதாவது பிரபஞ்சம் இயங்க ஒரு அமானுஷ்ய சக்தி தேவையில்ல, இயற்பியலின் விதிகளே போதும்.
அப்போ StephenHawking கிட்ட இருந்து நாம என்ன கத்துக்கணும்? அவரோட மரபு ரெண்டு விஷயம். ஒன்னு, அவரோட புரட்சிகரமான அறிவியல் கண்டுபிடிப்புகள். இன்னொன்னு, அதுக்கும் மேல எவ்ளோ பெரிய உடல் ரீதியான கஷ்டங்கள் வந்தாலும் மனுஷனோட அறிவால அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்க முடியும்னு அவர் வாழ்ந்து காட்டின வாழ்க்கை, அது ஒரு பெரிய Inspiration.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த பகுதியை முடிக்கலாம். ஹாக்கிங் தன்னோட வாழ்க்கை முழுசும் பிரபஞ்சத்தை முழுசா விளக்குற ஒரு கோட்பாட்டை தேடிட்டு இருந்தாரு. சரி, ஒருவேளை நாம அதை கண்டுபிடிச்சிட்டோம்னு வைங்க, அதுக்கப்புறம் நாம தெரிஞ்சுக்க வேற என்னதான் பாக்கி இருக்கோம்? இல்ல ஒருவேளை உண்மையான சந்தோஷம் அந்த பதிலை கண்டுபிடிக்கிறதுல இல்லாம இப்படி முடிவே இல்லாம கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கிற இந்த பயணத்துல தான் இருக்கோ?